Hi friends, welcome to our channel. 3 cent இடத்துல 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் construct பண்ணியிருக்கேன். இந்த ஒரு அழகான டூப்ளெக்ஸ் 3 BHK ஹவுஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு அழகான பாக்ஸ் டைப்பில் பால்கனி ஏரியாவில் டிசைன் பண்ணி எஸ்எஸ்ல ஹேண்ட் ரைல் போட்டு அழகாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் வாலில் எல்லோ வித்து லைட் க்ரீன் கலரில் பெயிண்டிங் அப்ளை பண்ணி ரொம்ப அழகாக இந்த வீட்டை டிசைன் பண்ணியிருக்காங்க. 10 அடி கேட்டில் லேசர் கட்டிங்கோட இந்த கேட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் பேஸ் EB வாங்கியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 19 சைஸில் நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு ஸ்பேசியஸான போர்ட்டிகோவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஸ்லிப்பரி டைல்ஸ் பார்க்கிங்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் வாலில் ஃபுல்லாக உங்களுக்கு டைல்ஸ் லைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உங்களுக்கு டீக் விண்டோவும் ஃப்ரேம் டீக் ஃப்ரேமாகவும் ஃப்ரெஞ்சு விண்டோ கொஞ்சம் அழகாக டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே ரொம்ப அழகாக காட்டுறதுக்காக கோல்டன் பெயிண்ட் வித் ட்ரீயை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலாக டிசைன் பண்ணி ஹாலுக்கு டைல்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர் டைல்ஸ் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிளாசி ஃபினிஷில் இந்த டைல்ஸை ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்காக ஹால்லேயே ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்லாம் பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ்லாம் UPVC Windows use பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் மேன்மேலும் வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க நம்ம நண்பர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கிச்சன் கம் டைனிங் உங்களுக்கு 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் 2x2 matte finishing tiles use பண்ணி கொடுத்துருக்காங்க. வாலில் வந்து பார்த்திங்கன்னா 10 அடிக்கும் டைல்ஸ் லேயிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. நியூ மாடல் டைல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் டேபிள் டாப் கிரானைட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சன் திங்ஸ் வைக்கிறதுக்காக உங்களுக்கு கடப்புகள் செல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க.
மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். coimbatore ல நீங்கள் வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த சேவையை சிறந்த முறையில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். கிச்சன்லேருந்து வெளியே வரக்காக ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பேசேஜ் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4க்கு 5 சைஸில் நல்ல ஒரு அவுட்ரு பாத்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குங்க. 90% வரைக்கும் இந்த வீட்டுக்கு லோன் போய்க்கலாம். இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் போடிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம் டோர் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெமரியன் டோர் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் சால்வுட்டில் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 11 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது கிட்ஸ் பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். 3 சைட் வாலில் லைட் கலர்லேயும் 1 சைடு வாலில் டார்க் எல்லோ கலர் பெயிண்ட்டும் யூஸ் பண்ணி இந்த ரூமை நல்லா டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. Bathroom door first quality water proofing door use பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம் சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 4.5க்கு 6 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 7 அடி ஹைட்டுக்கும் டைல்ஸ் லைனிங் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்க பாத்ரூம் டோர்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி பாத்ரூம் டோர்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் பேரிவேர் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டெப்புக்கு மேட் ஃபினிஷிங் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. SS handrail 303 use பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். இந்த வீடு மெயின் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்க மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் 3 சைட் வாலில் லைட் கலரும் ஒரு சைட் வாலில் ப்ரௌன் கலர் டார்க் கலரும் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 4க்கு 8 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான டைல்ஸ் தான் லேயிங் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூம்லேருந்து பால்கனி போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பால்கனிலேயே உங்களுக்கு 2x2 matte finishing tiles use பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிகளாக இருக்குங்க. 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, பேசிக்கலாம். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஸ்பாட்லைட் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் மாஸ்டர் பெட்ரூமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் டாய்லெட் 4க்கு 8 சைஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வால் டைல்ஸ்லாம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி டைல்ஸ் தான் யூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு வர ஃபிட்டிங்ஸ்லாம் பேரிவேர் தான் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. coimbatore ல நீங்களும் வீடு விற்கணும் வாங்கணும்னு நினைக்கிறோம், நம்மளை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். coimbatore ல எந்த பகுதியில் இருந்தாலும் நம்ம வீடு விற்று வாங்கி தரோங்க. இந்த வெளியே வந்தோம்னா உங்களுக்கு 8க்கு 16 சைஸில் ஒரு ஓப்பன் டெரஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்காக உங்களுக்கு ஸ்டீல்லையே படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டெரஸ் வந்தோடனே 2 பிளாக் கலர் டேங்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு போருக்கும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சம்புலேருந்து வாட்டர் வரக்கும் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் வந்து வந்துடுங்க. இந்த வீட்டை சுற்றியும் ஃபுல்லாக குடியிருப்பு பகுதியாக தான் இருக்குங்க. ஒரே ஒரு வீடு தான். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் சப்ஸ்கிரைப்.